ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல நாற்பத்தி ஐந்தாவது பாடல் பார்க்க போறோம். வில்லொடு மின்னு வாள் மிடைந்து உலாவிட பல்லியம் கடிப்பினில் இடிக்கும் பல்படை ஒல்யென உரறிய ஊழிப் பேர்ச்சியுள் வல்லை வந்தெழுந்ததோர் மழையும் போன்றதே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். மின்னு வாள் வில்லொடு மிடைந்து உலாவிட, மின்னுகின்ற வாள்கள் விற்களுடன் கலந்து பெயர்ந்து வர, கடிப்பினில் பல்லியம் இடிக்கும் குறுந்தடிகளால் பலவகை வாத்தியங்களை அடித்து கொண்டு வரும், பல்படை ஒல் என உரறிய பலவிதமான படைகள் ஒல் என்று ஒலித்தன. ஊழிப் பேர்ச்சியுள் இச்செயல் யுகம் முடியும் காலத்தில் வல்லை வந்து எழுந்ததோர் உலகை முடிக்க விரைந்து எழுந்து வந்த ஒரு மழையும் போன்றது, பெருமழை போலவும் காணப்பட்டது. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல ஆஹ் இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்ன? அதாவது வில்லும் வாளும் உலாவ பல வகை வாத்தியங்களோடு ஒலிக்க வந்த படைகள் அந்த ஒலி அவங்க எழுப்பின ஒலியினால ஊழி பெருங்காலத்துல விரைந்து வந்த மேகம் போல இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அந்த அரக்கர் சேனை எப்படி சுபாகு மாரீசன் வந்தாங்க, அந்த அரக்கர் சேனையோட அவங்களுடைய போர்த்திறம் என்ன அப்படிங்கிறத பத்தி விவரிக்க இது மூன்றாவது பாடல். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். எய்தனர் எரிந்தனர் அப்படின்னு தொடங்கி அதுக்கு அடுத்தது ஊன்னகு படைக்கலம் அப்படின்னு பார்த்தோம். இது மூன்றாவது, இதுதான் இறுதியான பாட்டு, அவர்களுடைய அவங்க வர்றதை பத்தி விவரிக்கக்கூடிய பாடல். இதுல வில்லோடு மின்னு வாழ் அப்படின்னு வருது இல்ல, அந்த இடத்துல மின்னு வாழ் அப்படிங்கிறது வினைத்தொகை. மின்னிய வாழ், மின்னுகின்ற வாழ், மின்னும் வாழ் அப்படின்னு மூன்று காலங்களையும் குறிக்கிறதுனால. இதுல ஒரு சுவாரஸ்யம் என்னன்னா, வில்லோடு மின்னு வாழ் அப்படின்னு வர்றது ரொம்ப ஒளி வீசுது, அவங்களுடைய படைக்கலங்கள்ல இருந்து அப்படியே ஒளி வீசுது அப்படின்னு சொல்றாருல்ல, அது வில்லுக்கும் வாளுக்குமே ஒளின்னு ஒரு பேர் இருக்கு, ஒரு அர்த்தம் இருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் தொல்காப்பியத்துல, இது சொல்லதிகாரத்துல முன்னூத்தி அறுபத்தி எட்டாவது சூத்திரம், வாழ் ஒளி ஆகும் அப்படின்னு. அது வந்து ஒரு பண்பு உரிச்சொல். அது வந்து அதனால அது எல்லாம் மின்னி மிடைந்து உலாவிடன்னு சொல்றாரு. மிடை, அந்த மிடைந்துங்கிற சொல்லும் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம்.
இருநூத்தி கம்பராமாயணத்துல இருநூத்தி முப்பத்தி ரெண்டாவது பாடல், அதை படிக்கிறேன் கேளுங்க. அடைந்த நன் வளநகர் அலங்கரித்து ஓ எதிர் மிடைந்திட முனியோடும் வேந்தன் கோயில் புக்கு ஒடுங்கல் இல் பொன்குழாத்து உறையுள் எய்தி ஓர் மடங்கல் ஆதனத்திழை முனியை வைத்தனன். ரோமபத மன்னன் சென்று அவங்க இவர் கலைக்கோட்டு முனிவனை கூப்பிடும் பொழுது அவரை கூட்டிட்டு வந்து நன்றாக உபசரித்தான் அப்படின்ற இடத்துல எதிர் மிடைந்திட அப்படின்னா அவனே பா சென்று அவரிடம் எதிர் சென்றான் அப்படிங்கிற பொருள். அதாவது மிடைந்துன்னா கலந்து, ஒரு சேர வந்து அப்படிங்கிற பொருள். அதனாலதான் இங்க நம்ம மிடைந்து உலாவிட அப்படின்னா கலந்து பேர்ந்து வர, எல்லாம் உன்னோட. இப்ப பெரிய படை வருது, ஒளி வீசக்கூடிய எல்லா விதமான படைக்கலங்களும் வச்சிருக்காங்க, ஆயுதங்கள் வச்சிருக்காங்க. அது எல்லாம் உன்னோட ஒண்ணு பெரிய படையே வந்தா எப்படி சத்தம் போடும், அந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்றாரு கம்பர். அதனாலதான் கடிப்பினில் பல்லியம் இடிக்கும் அப்படின்னு சொல்றாரு. வாத்தியங்கள் பல. கடிப்பு அப்படின்னா நம்ம முரசுகளை கொட்ட பயன்படுத்தக்கூடிய ஒரு குறுந்தடின்னு அர்த்தம். நம்ம ட்ரம்ஸ் வாசிக்கிறதுக்கு ஸ்டிக்கு சொல்றோம்ல, அந்த மாதிரி குறுந்தடியைத்தான் கடிப்புன்னு சொல்லுவாங்க. கடிப்பினில் பள்ளி அப்படிலாம் அவங்க எல்லாம் வர்றது அந்த மாதிரியான வாத்தியங்கள் எப்படி அடிச்சா எப்படி சத்தம் வருமோ அப்படி சத்தம் வருது அப்படிங்கிறாரு. அதனாலதான் பல்படை ஒல் என உரறிய அப்படிங்கிறாரு. அது உரறு உரறுதல் அப்படின்னாலே உருமுதல், ஆஹ் ஒலி எழுப்புதல், ஆஹ் முழங்குதல், இந்த மாதிரியான பொருள் தான். அதனால அந்த மாதிரி ஒல். அதே மாதிரி எப்படி சத்தம் வருது அப்படின்னா ஒல் என்ன சத்தம் வருது அப்படின்னு, அது வந்து ஒலி ஒரு இடைச்சொல், அது ஒலியை குறிக்கக்கூடிய ஒலி குறிப்பிடைச்சொல். இப்ப நம்ம சொல்லுவோம்ல பேச்சு வழக்குல, சட்டுன்னு வந்துட்டான், பட்டுன்னு வந்துடுச்சு, படார்னு கதவை சாத்தினா அப்படின்னு. இந்த இடத்துல சட்டு, பட்டு, படாறு இதெல்லாம் வந்து ஒலியை, அந்த சத்தத்தை தானே குறிக்குது. அந்த மாதிரி ஒல், அதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். மருத நிலத்துல விவரிக்கக்கூடியது அறுவ கம்பராமாயணத்துல அறுபத்தி ரெண்டாவது பாடல், அதை படிக்கிறேன் கேளுங்க. துருவை மென் பிணையின்ற துளக்கு துளக்கு இலா வரிமறுப்பு இணை வன்தலை ஏற்றை வான் உறும் இடித்தன தாக்குறும் ஒல் ஒலி வெறுவி மல் மால்வரை சூழ்மழை மின்னுமே அப்படின்னு. ரெண்டு செம்மறியாடு இடிச்சு அந்த இடிக்கிற இடிக்கிற அந்த சத்தத்தை கேட்டு மேகங்கள்லாம் அஞ்சி ஒன்னோட ஒண்ணு மோதி அதனால மின்னல் வெட்டுது, மழை வருது அப்படிங்கிற மாதிரி கம்பர் வர்ணிச்சிருப்பார். அந்த பாட்டு அந்த பாட்டுலையும் ரெண்டு செம்மறியாடு இடிக்கும் பொழுது ஒல் என்ன ஒலி வந்தது அப்படின்னு, அதுவும் அப்பயே நம்ம பார்த்துருக்கோம். அது வந்து ஒரு ஒலி குறிப்பிடை சொல் அப்படின்னு. ஒல் என உரறிய ஊழி பேர்ச்சியுள் அப்படிங்கிறார். ஊழி பேர்ச்சி அப்படின்னா ஊழிக்காலம், அதாவது யுக முடிவு அப்படின்னு அர்த்தம். அப்போ வல்லை வந்து எழுந்ததோர் மே மழையும் போன்றது. அந்த இடத்துல வல்லை அப்படிங்கிற சொல்லுக்கு நிறைய பொருள் இருக்கு. ஒரு விதமான நோயை குறிக்கும். அவன் வரவில்லை அப்படிங்கிறது ஆன சுருக்கம், வல்ல, அவன் இன்னும் வரல அப்படின்னு அந்த வல்லை இருக்கு. அதை தவிர ரொம்ப ஒரு கோட்டை, மலை, வட்டம், வருத்தம், காடுன்னு கூட நம்ம காட்டுக்கு நான் ஐம்பது விதமான வேற வார்த்தை இருக்குன்னு சொன்னேன்ல, அப்ப சொல்லும் பொழுது கூட வல்லைன்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா வல்லைன்னா வேகமாக அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அந்த வேகமாக வளரக்கூடிய மரங்கள், நம்ம காட்டு காட்டு மரம் மாதிரி நெடு நெடுன்னு வளர்ந்துருக்குன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி ஒரு திக்கெட், ஒரு ஃபாரஸ்ட் இருக்கக்கூடியது. அதனாலதான் அதை காட்டுக்கு இன்னொரு பேர் வல்லைன்னு சொல்றோம். அந்த மாதிரி விரைவுங்கிற பொருள்ல தான் இங்க வந்திருக்கு. ஆஹ் விரைந்து எப்படி வந்தாங்க அப்படின்னா வல்லை வந்து எழுந்ததோர் மழையும் போன்றதே. ஊழிக்காலத்துல எப்படி யுக முடிவுல கடைசியில ஒரு பெரிய மழை வரும் அப்படின்னு நம்ம புராணங்கள் சொல்லுதோ, அந்த மழை எப்படி வேகமாக வருமோ அந்த மாதிரி இவர்கள் வந்தார்கள் அப்படின்னு. அதனாலதான் ஓர் மழையும் அப்படின்னு சொல்றாரு. ஓர்னா அந்த இடத்துல ஒப்பற்ற, அந்த மாதிரி எல்லாம் யாரும் இது வரைக்கும் மழையே பார்த்ததில்ல, அப்படி ஒரு மழை அப்படிங்கிறதுனாலதான் அங்க ஓர் மழை அப்படின்னு சொல்றாரு. அது ஒரு மழைன்னு தான் இருக்கணும். அங்க நம்ம வந்து வழுவமைதி சொல்லலாம், அது மாதிரி பார்க்கவே முடியாது அப்படிங்கிறதுனால ஓர்னு சொல்றாருன்னு. வந்து எழுந்தது அப்படின்னா எழுந்து வந்தது அப்படிங்கிறத தான் வந்து எழுந்தது. அது வந்து சொல் மாற்று, நம்ம ஏற்கனவே நிறைய பார்த்துருக்கோம். அதாவது இது கண் கடை, கடை கண், நம்ம வாமனாவதாரத்துல கூட அடியுள் உள்ளடி அப்படின்னு பார்த்தோம்ல, அந்த மாதிரி வந்து எழுந்ததோர் மழையும் போன்றதுன்னா எழுந்து வந்ததோர் மழையும் போன்றதே அப்படின்னு அர்த்தம் பண்ணணும். இதுல எழுந்து வந்ததும் எழுந்து வந்ததோர் மழையும் போன்றதே, அங்க உம் எதை குறிக்குது? நம்ம வந்து எட்டு விதமா உம்ங்கிறதுக்கு எட்டு விதமா அர்த்தம் பண்ணலாம். எது அது அந்த பொருள்ல வரும். எதிர்மறை, சிறப்பு, ஐயம், எச்சம், முற்று, எண்ணும்மை, தெரிநிலை, ஆக்கம் அப்படின்னு. அதுல வந்து எச்ச உம்மை நம்ம உதாரணம் கூட பார்த்துருக்கோம். ராமனும் வருந்தினான் அப்படின்னா அதுல ரெண்டு விதமா பொருள் கொள்ள முடியும். எது ராமனுக்கு எது நிகழ்ந்தாலும் அதுக்கு முன்னாடி லக்ஷ்மணனுக்கு நடந்ததுக்கு அப்புறம் தான் ராமன் அவன் முன்னாடி நிப்பான் அப்படின்னு. அதனால ராமனும் வருந்தினான்னா இல்ல இல்ல அவன் அதுக்கு முன்னாடியே லக்ஷ்மணன் வருந்திட்டான் அப்படின்னு பொருள் கொண்டா அது வந்து இறந்தது தழியே எச்ச உண்மை. ராமனும் வருந்தினான் அப்படின்னா ராமன் வருந்தினதுக்கு அப்புறம் லக்ஷ்மணன் வருந்தினான் அப்படின்னு பொருள் எடுத்துட்டோம்னா அது எதிரது தழிய எச்ச உண்மை, முன்னாடி நடந்தது அதுவும் சேர்த்துதான் அப்படின்னு. அந்த மாதிரி இது வந்து இறந்தது தழிய எச்ச உண்மை. ஏன்னா ஓர் மழையும் போன்றது அப்படின்னா இவங்க வந்தது இந்த மாதிரியான ஒரு இவங்க அசுரர்கள்லாம் வர்றது அது மாதிரி இருந்தது, எப்ப பய படு பயங்கரமா இருந்தது அப்படின்னு அந்த உதாரணம் இந்த உதாரணம் எல்லா உதாரணமும் சொல்றாரு. எல்லா கம்பரும் அப்படித்தானே இப்ப மூணு மூணு பாட்டா அப்படித்தானே சொல்லிட்டு வர்றாரு. சொல்லிட்டு கடைசியா ஒரு மழையும் போன்றதே அப்படின்னா இருக்கிறதுலயே எது ரொம்ப மோசமானது, யாரையாவது பயமுறுத்தணும்னா எதை வந்து உச்சபட்சமா சொல்லணும். நம்ம ஊழி காலத்துக்கு யுக முடிவுல என்ன நடக்கும் அதெல்லாம் நம்மளால கற்பனையே பண்ண முடியாது, அதுதானே உச்சபட்சமா சொல்ல முடியும். அதனால இது ஒரு மழையும் போன்றது, மற்றது மாதிரியும் இருக்கு. இறுதியாக இந்த உதாரணமும் வச்சு வச்சுக்கலாம் நம்ம அப்படின்னு இறுதியாக இதை சொல்றதுனால இது இறந்தது தழியே எச்ச உண்மை.
இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. வில்லொடு மின்னு வாழ் மிடைந்து உலாவிட பல்லியம் கடிப்பினில் இடிக்கும் பல்படை ஒல்லென உரறிய ஊழி பேர்ச்சியுள் வல்லை வந்தெழுந்ததோர் மழையும் போன்றதே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.